எல்லா கோவில்லையும் எல்லா சித்தர்களுக்கும் ஜீவசமாதி இருக்குது. விஸ்வாமித்திரருக்கு மட்டும் இன்னும் ஜீவசமாதியை இன்னுமே இந்த இடத்துல தான் இருக்குதுன்னு இன்னும் அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியல. அப்போ இவர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த விஸ்வாமித்திரருடைய கையில் பார்த்தீங்கன்னா அவர் சம்மணம், அதாவது பத்மாசனம் போட்டு இப்படி உட்காந்துருப்பார். அதில் ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கையில் இடது கையில் ஒரு லிங்கம் ஒன்று கையில் வச்சுருக்கார். இத்தனை காலமாக அந்த லிங்கம் யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து இதை போய் இப்போ கண்டுபிடிச்சி அந்த சாமியோட கையில் லிங்கம் இருக்கிறத பார்த்துட்டு தான் இந்த பதிவே உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த கையில் யார் போய் பார்த்தாலும் அந்த லிங்கம் வந்து முளைச்சி வந்த மாதிரி இயற்கையாகவே 4 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து சிவலிங்கம் வந்து அப்படி தத்துரூபமாக இடது கையில் இருக்குது. நம்ம வெளியே நின்னே பார்க்கலாம், அந்த லிங்கம் ஒன்று அந்த கையில் இருக்குது. அதுக்கு தான் இந்த பதிவுங்க.
தெரிஞ்சது அப்படின்னா.
ஆமாம், இவ்வளவு நாள் தெரியாதுங்க, யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த கோவில் லக்கணத்தில் மாந்தி இருந்தால் பிரேத தோஷங்கிறத முதல் முதல்ல எல்லாம் இந்த யூடியூப்பில் வந்து நம்ம கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி அந்த கோயிலுக்கு நிறைய பேர் போனாங்க. மறுபடியும் அந்த கோவிலை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த சிவலிங்கம் வந்து இடது கையில் இருக்குதுங்க. அப்போ இதுலேருந்து என்ன தோணுது? அப்போ விஸ்வாமித்திரர் மிகப்பெரிய ஒரு சிவன் பக்தராக இருந்திருக்கார். அப்போ ராமரே வந்து இங்கே வந்து பூஜை பண்ணினதுக்கப்புறம் அப்போ இவர் என்ன சொல்லி விட்டுருக்கிறாருன்னா, நீ ராவணனை கொன்னுட்ட, ராவணனை கொன்னது சாதாரண விஷயம் இல்லை. ராவணன் யாருன்னு கேட்டால் சிவர் பக்தர். அப்போ சிவன் பக்தர் நீ கொன்னதுனால நான் பரிகாரம் பண்ணி பூஜை பண்ணி உனக்கு நான் திருப்தி பண்ணிட்டேன். ஆனால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஒரு சிவலிங்கம் பிடிச்சி வச்சு நீ தினமும் சாமி கும்பிடு. அப்போ தான் உனக்கு வந்து முழுமையான பிரம்மகத்தி தோசை நிவர்த்தி ஆகுன்னு விஸ்வாமித்திரர் வந்து ராமருக்கு ஆசீர்வாதம் பண்ணி தாட்டி விடுறாரு. அவர் நேராக ராமேஸ்வரத்தில் போய் அவர் சிவலிங்கம் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணுறாரு. அப்போ இங்கே வந்துட்டு தான் அங்கே போயிருக்காங்க.